வணக்கம், நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. நீங்கள் ஒரு பெஸ்ட்டான வண்டி இன்ஜின் வாரண்டியோட எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுத்து எந்த ஒரு செலவும் இல்லாமல் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. ஏன்னா நம்ம மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம மாறன் கார்ஸில் இன்ஜின் வாரண்டியோட பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எங்கே வேணால் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கலாம், ஆனால் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் இன்ஜின் வாரண்டியோட வண்டி எடுக்க முடியும், செகண்ட் ஹேண்ட் வண்டி. அதனால் நீங்கள் ஒரு இன்ஜின் வாரண்டி வா எடுக்கிற வண்டிக்கு வாரண்டி வேணும், ஃப்யூச்சரில் இன்ஜி எடுத்த வண்டியில் இன்ஜினில் ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மாறன் கார்ஸ் நீங்கள் வாங்க, வண்டி பாருங்கள். நீங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே இன்ஜின் வாரண்டி இருக்குது. வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருவோம். டயர் கண்டிஷன் ரொம்ப வீக்காக இருந்தால் நாலு டயருமே புதுசு போட்டு வச்சுருவோம். அதனால் பர்ஃபெக்டான கண்டிஷனில் வண்டி எடுத்தால் எந்த ஒரு செலவும் இல்லாமல் அப்படியே லோடு ஓட்டுற கண்டிஷனில் எனக்கு வண்டி வேணும். வண்டி எடுத்தால் பிரச்சனை இருக்கக்கூடாது, அப்படியே பிரச்சனை இருந்தாலும் விற்றவங்களே சரி பண்ணி தரணும். இது மாதிரிலாம் நீங்கள் ஐடியா வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் தாங்க. வந்து பாருங்கள், வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்காமல் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒன்று ஒன்று குவாலிட்டியாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டின்னு வந்து தான் வண்டி செக் பண்ணி எடுக்கணும்னு தான் அவசியமே கிடையாது. நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியுமே நாங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணி தான் எடுப்போம். லோ கிலோமீட்டர் ஓடி இருக்க வண்டி மட்டும்தான் நம்ம எடுப்போம். வண்டி எடுத்ததுக்கப்புறம் எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுத்து ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளே எல்லாமே எல்லா கம்ப்ளைண்ட்டுமே அரெஸ்ட் பண்ணி வச்சுருவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வண்டி வந்து பார்க்கும்போது உங்கள் கண்ணில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஏதாவது இருந்தாலோ ஒரு குறைபாடுகள் இருந்தாலோ கண்டிப்பாக அதை நம்ம செஞ்சு கொடுத்து கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வண்டி டெலிவரியே கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வண்டி டெலிவரி எடுத்ததுக்கப்புறம் வாரண்டியோடு எடுக்கிறீங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு மூணு மாதம் நாலு மாதத்தில் இன்ஜினில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு, இன்ஜினில் வந்து கேம் ஷாஃப்ட் உடஞ்சிருச்சு, பிஸ்டன் போயிடுச்சு, போர் தேஞ்சு போச்சு, போர் போயிடுச்சு, இது மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலுமே நீங்கள் கவலைப்படவே தேவை கிடையாது. அப்படியே வண்டி அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான ஒர்க்குமே ஃப்ரீயாகவே நாங்கள் பார்த்து கொடுத்துருவோம், வாரண்டியில் கிளைம் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் ஒரு நல்ல வண்டி, லோடு வண்டி வாரண்டியோடு எடுக்கணும், பெஸ்ட்டான ரேட்டில் எடுக்கணும், குறைந்த விலையில் தரத்தோடு எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி பாருங்கள். வண்டிக்கு நான் கேரண்டியோடு கொடுக்குறேன், வந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்ன வண்டி இருக்குது எல்லாமே பார்க்கலாம். நம்ம சர்வீஸ் நம்ம சர்வீஸ் அண்டு வாரண்டியோடு கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக வாரத்துக்கு ரெண்டு வீடியோ நம்ம மாறன் கார்ஸ்லேருந்து கண்டிப்பாக வந்துடும். ரெகுலராக நம்மளோட வீ நம்மளோட வீடியோஸ் பாருங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் ஒரு அருமையான வண்டி, அஞ்சு கீர் வண்டி இது.
நீங்கள் வந்து லோடு ஏற்றுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். காரணம் என்னென்னா, நீங்கள் இது அஞ்சு கியர் வண்டின்றதுனால ஆர்டிஓ பாசிங்கும் அதிகம். அதே மாதிரி வண்டியோட பிக்கப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் வண்டிக்கு ஈக்குவலான ஒரு பிக்கப் பவர் இதில் இருக்கும். வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். நாலு டயருமே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. பாடியும் வந்து புது பாடி. வந்து பாருங்கள். சிக்ஸ் மந்த் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். வந்து பாருங்கள் வாங்க. வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக்கில் ஒரு அருமையான வண்டி, பிஎஸ் ஃபோர் வண்டி. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் த்ரீ மந்த் இன்ஜின் வாரண்டி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். பாடி வந்து க்ளீனாக இருக்கும், பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து ஒரு அபோவ் செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஓட்டணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். பிஎஸ் ஃபோரில் அருமையான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்றேன். வந்து பாருங்கள் வாங்க. இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லோனே கிடச்சிரும். பேலன்ஸ் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்க வாங்க. வண்டி வந்து அட்டகாசமான குவாலிட்டியில் நாலு டயர் புது டயரோட வந் வண்டி இருக்குது. நீங்கள் புலேரோவில் ஒரு நல்ல கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா, லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நாலு டயருமே புதுசு. பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த பொலேரோ நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு அருமையான கூண்டு வண்டி. கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் கூண்டு, கம்பெனி பாடியிலே அப்படியே கூண்டு கட்டியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஓனர் கம் டிரைவர் வச்சுருந்த வண்டி. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்ட்டி, நாலு டயர் புதுசு, ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் இது எல்லாமே பக்காவாக உங்களுக்கு வந்துடும். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு லோன் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோனே கிடைக்கும். பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும், லோன் பண்ணிக்கலாம். பொலேரோவில் கூண்டு வண்டி கிடைக்கிறது கஷ்டம். அதனால சீக்கிரமாக வந்து பாருங்கள். கூண்டு வண்டிக்கு வாண்டட் இருக்கவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். பெஸ்ட்டான ப்ரைஸில் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model Intra V thirty, single owner கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம், நெகோஷியபிள் தான். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கம்பெனி டயர் தான் இருக்குது, அதே எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பேக்கில் வந்து புது டயர் போட்டிருக்கு, எம்ஆர்எஃப். வண்டி வந்து அதிகமாக கிலோமீட்டர் ஓட கிடையாது, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்கும். வந்து பாருங்கள், தெளிவான வண்டி, ஒரு நல்ல வண்டி, இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் ஒரு இன்ட்ரா எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க முடியும். நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. வந்து பாருங்கள், வண்டி எல்லாமே பக்காவாக தெளிவாக எல்லா வண்டியுமே என்னோட சொந்த வண்டி மாதிரி பார்த்து பார்த்து ரெடி பண்ணி தான் வச்சுருப்போம். எல்லா வண்டிக்குமே இன்ஜின் வாரண்டி இருக்குது. நீங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே இன்ஜின் வாரண்டி இருக்குது. வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸ்லாம் நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு அஞ்சு எண்பது வரைக்கும் லோனே கிடைக்கும். சிபில் நல்லா இருந்தால் ஆறு லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். வந்து பாருங்கள் வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் பிஎஸ் ஃபோரில் ஒரு நல்ல வண்டி டாடா ஏஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு பத்தொம்போது கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப டிமாண்டு, ரொம்ப ரேட்டாக போயிட்டுருக்கு. ரேட்லாம் ரொம்ப பயங்கரமாக போயிட்டுருக்கு. நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் வந்து வெளியே எடுக்கிறத விட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் கம்மியாக எடுக்கலாம். ப்ளஸ் இன்ஜின் வாரண்டியோடு எடுக்கலாம். ப்ளஸ் எல்லா சர்வீஸும் பக்காவாக பண்ணியும் கொடுத்துருவோம். நம்ம டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயர் புதுசு, எம்ஆர்எஃப் வாழைக்காய் பட்டன் பேக்கில் போட்டிருக்கு, ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. பாடி வந்து புது பாடி, பாடி இப்போ தான் நம்ம கட்டியிருக்கோம். வண்டி வந்து புது பாடி கண்டிஷனில் இருக்குது, புது டயரில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் நாலு நாற்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக இருந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ் ஃபோரில் நம்ம மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வண்டி தான் கோல்டில் இருக்குது. அது அது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வண்டி, இன்னொரு வண்டி இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும். பிஎஸ் ஃபோர் வண்டி ரொம்ப டிமாண்டாக இருக்கிறதுனால யாருக்கு வேணுமோ உடனே வந்து பாருங்கள். பெஸ்ட் ரேட்டில் நம்ம பண்ணி கொடுத்தலாம் வித் வாரண்டியோட. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு எண்பது வரைக்கும் லோன் கிடைக்கும். சிபில் நல்லா இருந்தால் ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்துடலாம். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே ஆயில் சர்வீஸோ ரேடியேட்டர் சர்வீஸோ இல்லை மற்ற எந்த சர்வீஸோ நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. ஒரு நூறுரூபா கூட செலவு பண்ணி சர்வீஸ் பண்ணி தான் வண்டி ஓட்டணுன்றதுலாம் கிடையாது. வண்டி இங்கே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது அப்படியே லோடு ஓட்டலாம். ஏன்னா எல்லா வண்டியுமே நாங்கள் எங்களோட வண்டி மாதிரி பார்த்து பார்த்து தான் ரெடி பண்ணுறோம். வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் கஸ்டமருக்கு வந்து எந்த ஒரு செலவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் எல்லா செலவும் நாங்களே பார்த்து கொடுக்குறோம். அதனால் நீங்கள் தைரியமாக கண்ணை மூடிட்டு வந்து வண்டி எடுத்துகிட்டு போகலாம். மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணணுன்னு கூட அவசியம் கிடையாது. வந்து பாருங்கள். அதுவும் இல்லாமல் வாரண்டியோடு கொடுக்கறதுனால நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். வண்டி எடுத்துகிட்டு போங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் பார்த்துக்கிறேன், வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் ஃபைனான்ஸ்னால் நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட முதலீடே இந்த வண்டிக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டே கட்ட தேவையில்ல, இனிஷியல் அமௌண்ட்டே கட்ட தேவையில்ல. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஃபுல் வண்டி என்ன ரேட் எடுக்கிறீங்களோ அப்படியே லோன் போடலாம். ஜஸ்ட் உங்களுக்கு name transfer charge, document charge மட்டும்தான் வரும் ஃபைனான்ஸ் சைட்லேருந்து.
வந்து பாருங்கள். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி வந்து பாச்சனல் போட்டு நல்லா க்ளீனாக தெளிவாக இருக்குது. வண்டி வந்து பாருங்கள். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட ஃபுல் ஃபைனான்ஸில் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நம்ம பண்ணலாம். ரேட் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்ல நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸில் முன்பணமே இல்லாமல் பண்ணி கொடுத்துடலாம். ரேட்டு மூணு எண்பது சொல்கிறோம், அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ரேட்டை உடச்சி பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. இந்த வண்டிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்கறதுனால வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு இன்ஜினில் எந்த ப்ராப்ளம்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள் வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் மெகா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி தொட்டியில் இருக்குது. நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. எம்ஆர்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. கட்டெல்லாம் நல்லா பக்காவாக தட்டி வச்சிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நீங்கள் ஓட்டலாம். இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது தான் நம்ம கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ரெண்டு ஐம்பதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வரும் உங்களுக்கு. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்கும். வெறும் ரெண்டு ஐம்பது தான் கேட்குறோம். நீங்கள் ஒரு காய்கறி வியாபாரத்துக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்னன்னா அரைத்தொட்டி இருக்கிறதுனால காய்கறி வியாபாரமோ இல்லை பழ வியாபாரமோ எதுனாலும் உங்களுக்கு அழகாக ஒரு தெருவில் ஒரு ஒரு மார்க்கெட் ஏரியாவில் அழகாக ஒரு பத்து ட்ரே காய்கறியோ இல்லை பத்து ட்ரே பழமோ போட்டு அழகாக வண்டி ஒரு இடத்துல நிப்பாட்டு பக்காவாக வியாபாரம் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காய்கறி வியாபாரத்துக்கு எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வண்டிக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் வரும். காரணம் என்னென்னா ரெண்டு ஐம்பது நம்ம கேட்குறோம். உங்களுக்கு வந்து நீங்கள் சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லோனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்க வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் டாடா ஏஸ் கோல்டு. இது வண்டி வந்து பக்காவாக இருக்கும். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுத்துருவோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், புது டயர் போட்டிருக்கு. நாலு டயர் புது டயரு, வாரண்டி. இது மாதிரி ஆஃபர்லாம் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க தெளிவான வண்டி எடுத்துகிட்டு போக முடியும். வண்டி வந்து டயர் புதுசு போட்டு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுத்து மற்றவங்க என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்களோ அதை விட பத்தாயிரரூபா கம்மியாக கொடுக்குறேன், எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனோட உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் நாலு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே உங்களுக்கு கிடச்சிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலுக்கு வந்து பாருங்கள். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி, ஜென்ரல் சர்வீஸு, நாலு டயர் புதுசு எல்லாமே போட்டு கொடுத்து நாலு முப்பது தாங்க கேட்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுக்கு. நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் பெஸ்ட்டான ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். வந்து பாருங்கள் வாங்க.